السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. பேரன்புமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, நிலைமை சகோதரர்களே, நமது வாட்ஸ்அப் குடும்பத்தில் சீதனம் என்ற அடிப்படையை வைத்து ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. சீதனை கொடுமையினால் ஒரு பெண் திருமணம் முடிக்காமல் வாழலாமா? குர்ஆன் சுன்னாவை அறிந்த ஒரு பெண் சீதனம் கொடுப்பது பெரும் பாவம், அது குர்ஆனிய அடிப்படைக்கு மாற்றமானது என்ற அடிப்படையில் சீதனம் கொடுக்காமல் ஒருத்தர் தன்னை திருமணம் முடிக்க மாட்டோம் என்ற முடிவோடு இருக்கின்ற பொழுது சீதனம் கொடுக்காமல் அப்படியே கன்னியாக வாழலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுதுங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்வி இஸ்லாமியர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி கிடையாது. இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாமியர்கள் என்றால் யார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்வோம் என்றால் இந்த கேள்விகள் நமக்கு வராது. ஏனென்றால் குறிப்பாக இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடு என்ன அப்படின்னா, அர் ரிஜாலு கவ்வாமுன அல நிசா, பெண்களை ஆண்கள் நிர்வகிக்க வேண்டும். பிமா ஃபல்லல் அல்லாஹ், அல்லாஹ் சில விஷயத்தில் பெண்ணையோட ஆணை கண்ணியப்படுத்தியிருக்கிறான், அது அந்த பெண்ணுக்கு செலவு கொடுப்பதை வைத்துத்தான் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்போ ஒரு ஆண் கண்ணியப்படுத்தப்படுறது ஒரு பெண்ணை நிர்வாகம் செய்வதன் ஊடாக என்றால் சீதனம் என்பது அங்கு கிடையாது என்பது மிக தெளிவான ஒரு எடுத்துக்காட்டாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் இஸ்லாத்துடைய மெயின் அடிப்படை என்ன அப்படின்னா, ஒரு ஆண் ஆணாகவும் ஒரு பெண் துணையாகவும் மாற வேண்டும் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை. அல்லாஹு தாலா ஒரு ஆணை படைத்து வேறொரு படைப்பாக பெண்ணை படைக்காமல் அந்த ஆணுடைய விழா எலும்பிலிருந்து அந்த பெண்ணை படைத்து அந்த ஆணுடைய துணைவியாகவும் மன நிம்மதியாகவும் இரக்கத்தை அன்பையும் சொரியக்கூடிய ஒருத்தியாகவும் அல்ல மாற்றிருக்கிறான் என்றால், இந்த கணவனுடைய எலும்பிலிருந்து படைக்கப்பட்டால் இந்த கணவனே அவளுக்கு முழுமையாக பொறுப்புதாரியாக மாறுகிறாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் ஏழையை திருமணம் முடியுங்கள், உங்களை நான் பணக்காரனாக்குறேன் என்று சொல்கிறான் அல்லாஹு தாலா. அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? நீங்கள் ஏழை பெண்களை திருமணம் முடியுங்கள், உங்களை நான் பணக்காரனாக மாற்றுகிறேன். அப்போ இங்கே சீதனம் எடுங்கள் அல்லாஹ் சொல்லவில்லை. எல்லா வசனங்களையும் நாம் தோண்டி பார்ப்போம் என்றால் எல்லா வசனங்களிலும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து ஏழை பெண்களை நீங்கள் திருமணம் முடியுங்கள், உங்களை ரப்பு பணக்காரனாக மாற்றுவான் என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை. அப்போ எனவே சீதனத்தை பற்றி இஸ்லாம் பேசவில்லை, பெண்ணுக்கு கொடுங்கள் என்று இஸ்லாம் பேசுகிறது. திருமறை குர்ஆன் சூரா நிசாவில் நான் பார்த்தோம் அப்படின்னா, திருமணம் மகரை அந்த பெண்ணுக்கு கொடுத்து அந்த பெண்ணை திருமணம் முடித்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா ஏவுகிறான். அதனால் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நமது வாழ்வை நாம் அமைத்து கொள்ள வேணுமாக யாரெல்லாம் ஆசைப்படுகிறார்களோ, அல்லாஹ்வுடைய கோபத்தின் பக்கமும் ரசூலுல்லாஹ்வுடைய சாபத்தின் பக்கமும் நாங்கள் விடுதலை பெற வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்கள் திருமணம் செய்யும் விடயத்தில் நபி வழியை மாத்திரம் பின்பற்ற வேண்டும். அல்லாஹுடைய தூதர் இப்படி மக்களை அழைத்து சொல்கிறார்கள், யா மஅஷர ஷபாப், வாலிபர்களே, மனிஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். இது முஸ்லிம் பல கிரந்தங்களில் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. உங்களை யாருக்கு திருமணம் முடிக்க சக்தி உள்ளதோ அவர்கள் திருமணம் முடித்து கொள்ளட்டும். அப்போ இங்கு சக்தி என்பது உடல் ரீதியான சக்தி, ஆளுமை என்கின்ற சக்தி, அனுபவம் என்கின்ற ஒன்று, அதே மாதிரியான பணம் என்கின்ற ஒன்று, அதே மாதிரி அதிகாரம் என்கின்ற ஒன்று, இப்படி பல்வேறுபட்ட விடயத்தை இஸ்லாம் இஸ்திதாஅத்தில் உள்ளடக்கி பேசுவதை நாம் பார்க்கிறோம். அப்போ மனிஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், உங்களை யாருக்கு திருமணம் முடிக்கக்கூடிய சக்தி இருக்கிறதோ அவர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்றால் உடல் வலிமையை மட்டும் இஸ்லாம் பேசவில்லை, ஆண்மையை பற்றி பேசுகிறது, ஆளும் தன்மையை பற்றி பேசுகிறது, சட்டம் இயற்று சட்டத்தை போட்டு ஒரு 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 விடயத்தை கண்ட்ரோல் பண்ண எல்லாத்தையும் இஸ்லாம் பேசுகிறது. அதில் குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய தூதர் ஹஜ்ஜத்துல் வதாவின் போது சொன்னார்கள், இத்தகுல்லா பின் நிசா, பெண்கள் விடயத்தில் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அந்த பெண்ணை அல்லாஹ்வுடைய வார்த்தையை கொண்டு உங்கள் ஹலாலாக, ஹலால் மனைவியாக, அதாவது விபச்சாரம் என்கின்ற மிக கொடூரமான ஒரு மானக்கேடான செய்தியிலிருந்து உங்களை பாதுகாக்கும் ஒரு கேடயமாக உங்கள் மனைவி இருக்கிறாள். எனவே அந்த மனைவி விடயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதனால் ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்கின்ற பொழுது பெண்ணுக்கு எந்த ஒரு சிரமமும் கொடுக்காமல் பெண்ணை வாழ வைப்பது இஸ்லாம் மாத்திரமே. அந்த அடிப்படையில் சீதனம் எடுப்பது மிக பெரும் பாவமாக இஸ்லாம் சொல்கிறது. திருமறை குர்ஆன் அதை கண்டிக்கிறது. அப்போ எனவே இந்த சூழலில் ஒரு பெண் சீதனம் கொடுத்தால்தான் திருமணம் முடிக்க முடியும், இல்லை என்றால் முடிக்க முடியாது என்றால் இந்த பெண்ணின் நிலை என்ன என்று பார்த்தால், உண்மையிலேயே அல்லாஹு தாலா ஒரு சோதனையாக இப்படிப்பட்ட விஷயங்களை கொண்டு வருவான். இந்த சோதனையில் யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அல்லாஹு தாலா சொல்லுகிறான், அவர்களுக்கு சிறந்த வாழ்வையும் இலகுவான வழிகளை நாம் திறந்து கொடுப்போம். சூரா தலாக்கை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், ஒமைய தவக்கல் அலல்லா, யார் அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ உண்மையிலேயே சீதனம் கொடுத்து தான் முடிக்கணும் என்று ஒரு நிலை வருகின்ற பொழுது அந்த பொன் முதலாவது அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்த வேண்டும். அந்த பெண் அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு சாட்டிவிட்டு பொறுமையாக இருப்பாளாக இருந்தால் அல்லாஹு தஆலா அந்த பெண்ணுக்கு எப்போது எந்த இடத்துல எப்படிப்பட்ட கணவனை அமைக்கணுமோ அல்லாஹு அமைப்பான். இது முதலாவது ஈமானின் அடிப்படை. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நமக்கு திருமணம் முடிக்க ஆசை வந்து விட்டது ஒரு பெண் நினைக்கிறாள், நம்ம இப்படி வாழக்கூடாது, நம்ம திருமணம் முடித்து பிள்ளைகளை பெற்று குருவா சுனாடி வாழணும் அப்படின்னா முதலாக என்ன செய்யலாம்? இந்த பெண்ணு தாய் தந்தையை ஒப்புவிக்கலாம். தாய் தந்தையர் இல்லை அந்த பெண்ணுக்கு அப்படின்னா பொறுப்புதாரிட்ட ஒப்புவிக்கலாம். பொறுப்புதாரியும் இல்லைன்னு சொன்னால் காலியாரை பற்றி முறையிடலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு பெண் வந்து அல்லாஹ்வின் தூதர் என்னை நான் உங்களுக்கு அர்ப்பணம் செய்து விட்டேன் என்று சொல்கிறார்கள். அப்போ ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் முடிக்க ஆசை வந்து விட்டால், இன்னாரை முடிக்கணுன்ற ஒரு நிலைப்பாடு வந்து விட்டால், அந்த ஆணிடத்தை பேசி மனம் திறந்து பேசுவதில் மார்க்கம் தடை விதிக்கவில்லை. ஆனால் ஒரு மணமகனை தேர்வு செய்கின்ற பொழுது தன் மாப்பிள்ளையை தேர்வு செய்யணும், முதலில் மார்க்கத்தை அடிப்படை தேர்வு செய்ய வேண்டும். அப்போ மார்க்கத்தை முழுமையாக கற்றறிந்த ஒருத்தரிடத்தில், ஹராம் ஹலால் பேணுதல் உள்ளவரிடத்தில் என்னை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அல்லாஹு தஆலாவுடைய அந்த நற்கிரிகை இருவருக்கும் கிடைக்கும். அப்போ இந்த செய்தி நீங்கள் பாருங்கள், ஒரு பெண் வந்து ரசூலோட சொல்கிறாங்க, என்னை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு அது இஷ்டப்படலை, அடுத்த சஹாபி முடித்துக் கொள்கிறார். இந்த இடத்துல என்ன அப்படின்னா, ஒரு பெண் தான் வாழ வேண்டும் ஆசைப்பட்டால் நேரடியாக என்ன செய்யலாம்? மாப்பிள்ளை கேட்பதை பொன் கேட்பதை போன்று மாப்பிள்ளை கேட்கலாம், பொன் கேட்பதை போன்று மாப்பிள்ளை கேட்கலாம். ஆனால் இங்கு முழுமையாக நாம் பார்க்க வேண்டியது சீதனம் எந்த அடிப்படையில் எடுக்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது என்பதை நாம் பார்க்கிறோம். சில இடத்தில் நிர்பந்திக்கப்படுவார்கள். எப்படி நிர்பந்திக்கப்படுவார்கள்? இப்போ பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சுது, கல்யாணத்துக்குரிய எல்லா ஏற்பாடும் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த நிக்காக டைமில் நீங்கள் இது கொடுத்தா தான் கல்யாணம் முடிச்சு வைப்போம் என்ற நிர்பந்தம் தள்ளி விடுவார்கள். இந்த நிர்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் இதில் ரெண்டு விடயம் இருக்கிறது. ஒன்று, இவர்கள் இயலாமையில் விட்டு கொடுக்கலாம். இரண்டாவது, அந்த நிக்காகை முறித்து விடலாம். அதில் சிறந்தது என்ன அப்படின்னா நிக்காகை முறித்து விடுவது தான். நிக்காகை முறித்து விட்டால் அல்லாஹு தஆலா சிறந்த ஒன்றை அந்த பெண்ணுக்கு கொடுப்பான். அதனால் குறிப்பாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சுருக்கமான அம்சம் என்னென்னா, இன்று ஆண்கள் பெண்களாகவும் பெண்கள் ஆண்களாகவும் மாற்றம் பெற்று விட்டார்கள். பெண்கள் கேட்க வேண்டிய அந்த மகர் தொகையை இன்று மாத்தமாக, கைக்கூலியாக, சீதனமாக ஆண்கள் கேட்கிறார்கள். இது மறுமைக்கான அழிவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பாவங்கள் வெளிப்படையாக செய்வது மறுமையின் அழிவின் அடையாளம் என்ற செய்தியை நாம் இஸ்லாத்தில் பார்க்கிறோம். அதனால் முஸ்லீம்கள் அந்த இடத்துல போகக்கூடாது. அடுத்தது, இந்த விடயத்தில் உண்மையிலேயே முஸ்லீம் அல்லாதவருடைய கலாச்சாரத்தில் முஸ்லீம்கள் பேணுகிறார்கள். கேட்டால் என் மகனை நான் 10 வருஷம் படிக்க வைத்தேன், 20 வருஷம் படிக்க வைத்தேன்னு சொல்கிறாங்க. உங்கள் மகனை தான் நீங்கள் படிக்க வச்சீங்களே தவிர உங்கள் மகனை இன்னொருத்தர் விற்கிறதுக்காக நீங்கள் படிக்க வைக்கல. அப்படியாக தான் நீங்கள் மாடு மாதிரி வளர்த்துருக்கீங்க உங்கள் பிள்ளைங்களை. அதாவது மாட்டை தான் வளர்த்து விற்பாங்க, அந்த மாதிரி உங்களோட பிள்ளைகளை நீங்கள் மாடு மாதிரி வளர்த்து விற்கிறீங்க.
அப்போ எனவே அன்பார்ந்தவர்களே, சீதனம் கொடுக்க முடியாமல் ஒரு பெண் அப்படி வாழ்வாளாக இருந்தால் அது அவளுக்கு பேணுதலாகத்தான் இருக்குமே தவிர இஸ்லாம் அவர்களை குற்றம் பிடிக்காது. அல்லாஹு தாலா அந்த பெண்ணுக்கு சிறந்த ஒரு துணையை கொடுப்பான். அந்த பெண் மனம் தளராமல் அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தினால் அல்லாஹு தாலா நிச்சயமாக சேர்த்து வைப்பான். ஏனென்றால் அல்லாஹ் சொல்கிறான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடத்தில் கேளுங்க நான் உங்களுக்கு தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால் சீதனத்தை கொடுத்துத்தான் ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட ஒரு ஹராமான வாழ்க்கையை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் அப்படிப்பட்ட கொடுமையிலிருந்து பாதுகாப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.